வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஆட்டு தீவனம் பதினெட்டு பெர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம தமிழ்நாடு முழுக்க ஆட்டு தீவனம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லாரி சர்வீஸ்க்கு மட்டும் நம்ம எம்எஸ்எஸ் லாரி சர்வீஸு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏகே லாரி சர்வீஸ் ஃபுல்லாமே ஏற்றி விட்டோம். அதில் ஒரு எழுபது மூடை ஏற்றி விட்டுருந்தோம். இது எம்எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மூடை வரைக்கும் புக்கிங் இருக்குது. இது போக டேரெக்டாக லோக்கலில் பணிகளும் ஃபுல்லாமே வண்டியில் கொண்டு வந்து முப்பது மூடை, நாற்பது மூடை, ஐம்பது மூடை மாதிரி தேவைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆட்டு தீவனம் தேவைப்படக்கூடியவங்க நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணி தீவனத்தை வாங்கிக்கலாம். இல்லை டேரெக்டாக நேரில் வந்து எடுக்கலாம், எடுத்துக்கலாம். இது போக நம்மள்ட்ட மெடிசன் பார்த்தீங்கன்னா லிவர் டானிக்கு, ப்ரோபயோட்டிக்கு, மினரல் மிக்சரு, தாது மினரல் மிக்சர், அதுக்கப்புறம் கால்சியம் டானிக்கு, இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? இது ஃபுல்லாமே நம்ம தமிழ்நாடு முழுக்க அனுப்பிட்டு இருக்கோம் ஆட்டு தீவனம். ஒரு மூடை, ரெண்டு மூடை, எத்தனை மூடைனாலும் நம்ம லாரி சைட்டில் புக் பண்ணி அனுப்பிடலாம். தேவைப்படக்கூடியவங்க கார்டு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், இதை தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம இப்போ எட்டையாபுரம் ஆட்டு சந்தைக்கு வந்துட்டோம். இது ஃபுல்லாமே நல்லா ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு கடாய். மொத்தம் வந்து இதில் வந்து ஒரு இருபத்தோரு ஒட்டி இருக்குது. மொத்தத்தில் நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க சொல்கிற விலை. அப்போ ஒரு கடாய் வந்து இருபது ரூபா மதிப்பில் விழுது. ஏன் இவ்வளோ விலை சொன்னால் என்ன அர்த்தம் சொல்லி கேட்டிருந்தோம். நான் வாங்கும்போது அப்படி கூட கொடுத்தா வாங்கினேன், சந்தை இந்த சந்தையில் தான் வாங்கினேன் அப்படி மாதிரி சொல்கிறாப்புல. என் மதிப்புக்கு ஒன்று பட்சம் ஒரு இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபாக்குள்ளே விற்கும், அதுக்கு மேலே விற்காது. இதுதான் நிலவரம், அந்த கடாயோட நிலவரம். ஆனால் தரமான குட்டி, நல்ல நெட்டு, உயரம், வளர்ப்பு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்றைக்குள்ள நிலவரத்துக்கு அதுக்கு மேலே விற்க வாய்ப்பு இல்லை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ஜோடி பதினே பதினேழாயிரம், பதினேழு டு பதினெட்டு ரூபா பட்ஜெட்டை விற்றுருக்கு. இது எல்லாமே வளர்ப்புக்காக வாங்கியிருக்காங்க. அதில் தரமான குட்டி, நல்ல கலர், நல்ல ஜாதி கூறு, ஒரு ரெண்டு மூணு பொடி கிடக்கும், அது கிடையாது. அதுக்கப்புறம் புருவை. இது எல்லாமே நெக்ஸ்ட் இயர் பக்ரீத் பண்டிகைக்கு டாப்பாக வளர்க்கக்கூடிய குவாலிட்டியான கடாய்கள் எல்லாமே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஒரு ஐம்பது கடாய் குறையில்லாமல் இருக்கும். இது ஜோடி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூவா. இன்றைக்கி லைவ் வெயிட்டு சராசரி ஒரு இருபத்தஞ்சு கிலோ குறைய இருக்காது, இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே தான் இருக்கும், கீழே இருக்காது. எல்லாமே நல்ல தரமான குட்டி, வளர்ப்புக்குனாலும் சரி எதுக்குனாலும் சரி நல்ல தரமான குட்டி, நல்ல நெட்டு, உயரம், ஜாதி கூறு, இது எல்லாமே உங்களுக்கு அடுத்த வருஷம் பக்ரீத் பண்டிகை விற்பனை பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை வாங்கி நம்ம நவம்பர் டிசம்பரில் நம்ம டிமாண்ட் வரும் விற்பனை பண்ணுறதுக்கும் நல்லா நிப்பாட்டுறதுக்கும் நல்ல தரமான குட்டி. இப்போது தான் சைஸ் பார்ப்பாங்க, பெரிய குட்டியாக இருந்தால் வாங்க மாட்டாங்க, புரட்டாசி மாதம் அந்த மாதம்னு சொல்லுவாங்க. இதே நவம்பர் டிசம்பருக்கு அப்புறமா தட்டுப்பாடு வந்துட்டுனா அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இது ஃபுல்லாக ஒரிஜினல் எட்டு ஒரிஜினல் மயிலம்பாடி. ஜாதி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல தரமான நல்ல குவாலிட்டியான கடாய். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூவா சொல்கிறாப்புல. கடைசி பதிமூணாயிரூவாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு அது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் மயிலம்பாடி தான். ஜோடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுவாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு, பன்னெண்டு எண்ணூறு. நல்லா தரமான குட்டி, கார் தான். உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோக்கு உள்ளதாக இருக்கும், மேலே இருக்காது. எல்லாமே ரொம்ப பொடி கார் குட்டி. இன்றைக்கி இந்த கார் குட்டியை நீங்கள் பதிமூணு ரூபா பட்ஜெட்டில் விற்றுட்டு இருக்கு சந்தையில். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்லா தரமான குட்டி. இந்த குட்டி ஃபுல்லாக நம்ம தான் வாங்கினோம். நம்ம நெக்ஸ்ட் இயர் பக்ரீத் பண்டிகைக்காக நம்முடைய ரொம்ப வேண்டிய ஃபார்ம் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு எத்தனை கடை இருக்குன்னா இதில் ஒரு ஒரு நூ முப்பது டு முப்பத்தஞ்சு கடை கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இது மொத்தமாக நம்ம தான் ஏற்றி விட்டுருந்தோம். இந்த கடாயை நம்ம தான் வாங்கியிருந்தோம். இது எல்லாமே திருச்சி துறையூர் பக்கத்தில் வசந்தம் ஃபார்ம் அவங்க ஆட்டு பண்ணி தான் எடுத்து ஏற்றிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் அவங்களுக்கு மட்டும் ஒரு நூற்றி நாற்பது குட்டி குறையில்லாமல் அந்த வாரம் ஏற்றி விட்ருக்கோம். பூராமே பொட்டு குட்டி தான். இது எல்லாமே நெக்ஸ்ட் இயர் பக்ரீத் பண்டிகைக்கு விற்பனை பண்ணுற மாதிரி. இன்றைக்கி சாதாரணமாக அந்த கடையில் ஃபுல்லாக எடுத்துக்கிடுங்க. இன்றைக்கி லைவ் வெயிட் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்குது. ஒரு குட்டி ஒன்று ஒரு நானூறுரூவா உயிரிட நானூறுரூவாய்க்கு வாங்குறோன்னு வைங்களேன். இதை வாங்கி நம்ம ஒரு ஒரு இன்னொரு எட்டு மாதம் பக்ரீத் இருக்குன்னு வைங்க. மொத்த தீவன செலவு வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருதுன்னு வைங்களேன். ஒரு ஏழு ரூபா வைங்களேன். ஏழாயிரரூவா வச்சாலும் வாங்கும்போது குட்டி பத்தாயிரம் பத்தாயிரரூவா ஏழு பதினேழு ரூபா ஆச்சு. விற்கும்போது குறைஞ்சது நானூற்றி முப்பது ரூபா நானூற்றி நாற்பது ரூபா கண்டிப்பாக இந்த குட்டி விற்கும். அப்போ அன்னைக்கு மதிப்புக்கு வந்து எப்படி பார்த்தாலும் மாதம் ஒரு அஞ்சு கிலோ வைங்க. எட்டு மாதம் நாற்பது ரூபாலாம் ஏறாது, முப்பது கிலோ வைங்க. முப்பது கிலோ கூடுச்சுனாலுமே நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டான தொழில் தான். முப்பதுனா இப்போ வாங்கும்போது இருபத்தஞ்சி முப்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பது கிலோ வைங்களேன். ஐம்பது கிலோன்ட்டு நானூற்றி முப்பது ரூபா போட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு குட்டிக்கு ஆயிரத்தி ஒரு குட்டி கண்டிப்பாக ஒரு நாலாயிரம் ஐயாயிரரூவா கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக உறுதியாக கிடைக்குங்க. நம்ம டேரக்ட் ஒன்று சேல் பண்ணணும். அப்படி இல்லாதாட்டுமே நம்ம பண்ணையில் விற்பனைக்கு பக்ரீத் பண்டிகைக்கு டேரெக்டாக எடுக்கக்கூடியவங்களுமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொள்முதல் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்து ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை பண்ணாங்க. அதனால் சொல்ல வரேன், கண்டிப்பாக நல்ல லாபத்துக்குரிய பிஸ்னஸ் தான். ஏன்னா அந்த தீபாவளி வரைக்கும் தான் இந்த மாதிரி எட்டையாபுரம் பொட்டு குட்டிகள்லாம் வாங்க முடியும். அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக வாங்க முடியாது. அது மாதிரி வாங்கும்போது இல்லை பெரிய குட்டிகள் வாங்கும்போது வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் பிரச்சனை ஓரளவு இருக்காது. குட்டிகள் வந்தாலும் தடுப்பூசியெல்லாம் போட்டு கரெக்டாக குட்டிகள் குட்டிகள் ஃபுல்லாமே டிச ஜனவரி மாதம் முடியெல்லாம் வெட்டி விட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாயிரும். இந்த ரெண்டு கடாய் சேர்த்து ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நம்ம முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டால் தரல. இந்த செவலை கடாய் மட்டும் இருபத்தஞ்சு ரூபா விற்பனை ஆச்சுன்னு நினைக்கிறேன். குட்டிகள் வந்தோடனே ஃபுல்லாமே நல்லா முடியை வெட்டி விட்டு ஜனவரி மாதம் கொம்பெல்லாம் நீட்டாக சின்ன குட்டிகளுக்கு கொம்பு உரி விட்ருங்க. இந்த மாதிரி ப்ராப்பராக எடுத்து வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். நீங்கள் ஒரு எட்டு மாதமாக எந்த உரியும் இல்லாமல் வாங்கினோமா, நிம்மதியாக வளர்த்தோமா, கரெக்டாக ஒரு எட்டு மாதம் விற்றோமா, நம்ம மூணு மாதம் விற்கணும் வாங்கணும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பக்ரீத் பண்டிகைக்கு தரமான விற்பனையான வியாபாரமாக இருக்கும். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி நம்ம ஜோடி பதினாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கேட்டவர் கொடுக்கல. கடைசி பிரித்து பிரித்து விற்பனை பண்ணிட்டாப்புல. இருபது குட்டி பத்து குட்டி பதினஞ்சு குட்டி இந்த மாதிரி விற்பனை பண்ணுறாப்புல. அப்படிங்கும்போது இப்போ ஜோடி பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே தாண்டிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. இல்லை வளர்ப்பு நல்ல தரமான குட்டிகள் தான். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இது ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கியிருந்தோம். அதே திருச்சி ஃபார்முக்கு தான். இது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கடை இருக்கும். இல்லை லைவ் வெயிட் ஒரு ப இருபது கிலோ நெருக்கி இருக்கும். வளர்ப்பு நல்ல தரமான குட்டி. வாடல் வளர்ப்பு நல்ல தரமாக இருக்கும். மொத்தம் அவர் மட்டும் நூற்றி நாற்பது குட்டி எடுத்து கொடுத்துருந்தோம். மயிலம்பாடி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சைடில் வந்து ஒரு ஃபார்முக்கு வந்து ஒரு ஒரு நாற்பது குட்டி எடுத்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் சிவகாசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு குட்டி எடுத்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் நாமக்கல் சைடில் ஒரு அறுபது குட்டி எடுத்து கொடுத்துருந்தோம். மொத்தமாகவே அங்கே தான் ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாமே வாரம் மட்டும் ஒரு ஒரு முந்நூறு கடாய் குறையில்லாமல் ஏற்றி விட்ருப்போம். அதுபோல் நம்ம டேரெக்டாக நம்ம ஃபார்மில் ஆட்டிலேருந்து எடுக்கிற குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம ஃபார்மில் இறக்கி அங்கேருந்து வார வாரம் ஏற்றி விட்டுட்ருக்கோம். வளப்பொடி தேவைப்படக்கூடியவங்க இல்லை கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. நல்ல தரமான குட்டி. லைவ் விட்டு விட்டு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு கிலோ இருக்கும். நல்ல சைஸ் அன் சைஸ், வளர்ப்புக்கு சூப்பர் சைஸு. இது பல் சேர்ந்த கடாய் தான். இது நல்லா நெட்டு உயரம், கறிக்கு ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ தாராளமாக இருக்கும். கடாய் முப்பத்தஞ்சு ரூபா விலை சொன்னாங்க.
இது ஃபுல்லாமே நம்ம வள வளர்ப்புக்காக தூத்துக்குடிக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஜோடி பார்த்திங்கன்னா இந்த குட்டி என்ன விலைக்கு வாங்கினோம், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கணும் நினைக்கிறேன். பன்னெண்டாயிரத்துலேருந்து பதிமூணு ரூபா பட்ஜெட்டில் வாங்கினோம். ஃபுல்லாமே ஏற்றி அனுப்பிட்டோம். இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல கார் குட்டி. ஜோடி பதினஞ்சாயிரம் விலை சொல்கிறாப்புல. உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ இருக்கும். இது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் வாங்கினாப்புல. பதிமூணு ரூபா டு பதினாலு ரூபாக்குள்ளே வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல கலரு. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் வார வாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த ரூபா வாங்கி அதுக்கப்புறம் வித்துட்டு இருக்கேன்.
இந்த வாங்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான குட்டிகளை பிடிக்கிறாப்புல.
திரும்ப திரும்ப உண்மை வாங்கணுங்க. இந்த இதுக்கு அப்புறம் வாழும்போது உங்க கை நீளம் உங்க கை நீளம்.
பிடிச்சி ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் வளர்த்து, நாலு மாதம் அஞ்சு மாதத்துலேருந்து வளர்த்து சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை கொண்டு வராப்புல.
இல்ல நீளம்னால உங்களை
நல்ல தரமாக அதை கொண்டு வர குட்டி தனியாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கும்போது நல்ல கலர் பா கலராக எடுக்காரா, குட்டி வரும்போது நல்ல கலரு, நல்ல ஜாதி கூறாக குட்டி வரும்.
இல்ல மாமா இல்ல நான் முதல்ல நீண்டா ரூபாயே வராது. அப்படியே போனாலும் போதும்.
வாங்கக்கூடியவங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு கடைகள் எல்லாமே.
நான் சண்டை போட்டிருக்கா இல்ல மாமா மிரட்டியே
இது எல்லாமே பக்ரீத் பண்டிகை கணக்கு தான் வாங்குறாருன்னு நினைக்கிறேன்.
கருசாமி தம்பியை கூட ரெண்டு வண்டி வர சொல்லு.
இது ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கினோம். இதில் ஒரு ஒரு இருபத்தி மூணு குட்டி இருக்கும்.
நீ பால்த்தியாங்க பால்த்தியாங்க
இந்த குட்டிக்கு இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கினோம். எட்டையாபுரம் குட்டிகள் ஃபுல்லாமே நெருக்கி வாங்கியாச்சு. இது எல்லாமே வாடல் வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தெளிவாக வாங்கினா கூட உடசல் உடையும் வைக்கும். இது ஃபுல்லாமே வாடல் வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லா இருபது கிலோ சைஸ் வேறு. இது எல்லாமே மேய்ச்சலில் வளர்த்து ஒரு டைம் மட்டும் கைத்தீவனம் போட்டு வளர்த்துருக்காங்க. கண்டிப்பாக குட்டியில் கொண்டு வந்தோடனே இந்த மாதிரி மேய்ச்சல் குட்டிகளாம் உடனே சளி மருந்தை கொடுத்துடணும். கொடுத்து ஒரு ரெண்டாம் நாளே எல்லா குட்டிகளுக்கும் குடல் புடுங்கிய மருந்து கொடுத்துருங்க. குடல் புடுங்கிய மருந்து கொடுத்துலேருந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பிபிஆர் தடுப்பூசி போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இதுக்கப்புறம் மழை காலம் வரதுனால கால்கான வாய்க்கான தடுப்பூசியும் போட்டு விட்ருங்க. ஒரு அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு எல்லாமே போட்டு செட் பண்ணிட்டோன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
சார்ல்ஸ் மாறுங்க.
ஒருவேளை கால்கான வாய்க்கான வந்தால் கூட ஒன்று ரெண்டுமா வரும். நம்ம தடுப்பூசி போடலாம் டக்கு டக்கு டக்குன்னு பரவிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தடுப்பூசிகளை வந்து கரெக்டாக போட்டுருங்க. வெளியே மேய்ச்சல் அனுப்பக்கூடியவங்க நம்ம ஃபார்மில் வச்சு வளர்க்குறாங்க அப்படின்னா நாங்கள் பிபிஆர் தவிர நாங்கள் இது வேறு எதுவுமே போகிறது கிடையாது. ஏன்னா வெளி மேய்ச்சல் எதுவுமே அனுப்ப போகிறதும் கிடையாது. வெளி மேய்ச்சல் போனால் தான் பிரச்சனைகள்லாம் வரும். உள்ளே வச்சு இறை போட்டு விடாதனால ஓரளவு நோய்கள் பிரச்சனை எங்களுக்கு இல்லை.
ஒன்று எங்க மாப்பிள்ள? ஒன்று ஒன்று எங்க?
பெரும்பாலும் பிபிஆர் தடுப்பூசி போட்டாலே எங்களுக்கு ஓரளவு பிரச்சனை வர்றது இல்லை. இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். வளர்ப்புக்குன்னே ரெடி ஆயிரும் அந்தளவுக்கு தரமான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு எட்டு குட்டிக்கிட்ட வாங்கியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் சராசரியாக ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோ தாராளமாக இருக்கும். இது எல்லாமே நெக்ஸ்ட் இயர் பக்ரீத் பண்டிகை கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் குட்டிகள் வராது. இதுக்கப்புறம் நீங்கள் பக்ரீத் பண்டிகை பொட்டு குட்டி வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவுமே வாங்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்போவுமே குட்டிகள் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் தீபாவளி வந்துருச்சுன்னா இருக்கிற குட்டிகள் ஃபுல்லாமே அறுபட்டுரும். அதுக்கப்புறம் இப்போ வாங்குற ஜோடி பதினெட்டு ரூபா இருபது ரூபா பட்ஜெட்டில் வாங்குற குட்டிகள்லாம் இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா போயிடும். அப்போ பொட்டு குட்டிகள் வரவும் செய்யாது. அதனால் இப்போயுமே பக்ரீத் பண்டிகை குட்டிகள் வாங்கி ஸ்டாக் பண்ண நினச்சிங்கன்னா இப்போயுமே வாங்கிருங்க. இதுக்கப்புறம் வேக வாங்க முடியாது, விலைவாசி ஜாஸ்தியாயிரும். இன்றைக்கி ஜோடி பதினாறு ரூபா பதினேழு ரூபா அந்த பட்ஜெட்டில் அமையுது. சில குட்டிகள் இருபது ரூபா பதினெட்டு ரூபா அந்த பட்ஜெட், இந்த இருபது ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே அமையுது சைஸை பொறுத்து. இதுக்கப்புறம் இருபது ரூபாய் தாண்ட தான் செய்யும். ஏன்னா குட்டிகள் ஃபுல்லாமே தீபாவளி நெருக்கி அழிஞ்சிரும். ஃபுல்லாக இந்த இடையில ஃபுல்லாமே விட்டு தான் வாங்கணும்.
எல்லாமே நல்ல ஜாதி குட்டிகள், சைஸுமே நல்ல சைஸ். ஆவரேஜ் ஒரு இருபத்தஞ்சு கிலோ தாராளமாக இருக்கும். வெள்ளாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சந்தை கரெக்டாக மதியம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். வெள்ளாடு ஃபுல்லாமே இறங்க ஆரம்பிச்சிருச்சு வெள்ளிக்கிழமை மதியம். இந்த கடைகள் ஃபுல்லாமே வெள்ளிக்கிழமை சாயந்தரம், அதுக்கப்புறம் சனிக்கிழமை வரைக்கும் இந்த வெள்ளாடுகள் ஃபுல்லாமே சேல்ஸ் அதிகமாக இருக்கும். வெள்ளாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா சனிக்கிழமை வாங்க. வெள்ளிக்கிழமை ஃபுல்லாமே செம்பரி தான் அதிகமாக சேல்ஸ் இருக்கும். வெள்ளாடுகள் ஃபுல்லாமே சனிக்கிழமை தான் இருக்கும். இது எல்லாமே தூத்துக்குடி மாவட்டம், கரெக்டாக எட்டையாபுரம் ஆட்டு சந்தை. நீங்கள் தூத்துக்குடி வந்து வாங்கலாம், இல்லை கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கேருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு நீங்கள் நேராக வரணும் கோயில்பட்டி. அங்கேருந்து எட்டையாபுரம் பஸ் ஏறி வந்தீங்கன்னா நேராக சந்தையிலேருந்து விட்ருவாங்க. இந்த கடைகள் ஃபுல்லாமே அப்படியே ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. இதில் மொத்தம் ஒரு முப்பத்தோரு கடைகள் இருந்துச்சு. எல்லாமே நல்ல ஜாதி கூறு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஜாதி கூறு, நல்ல கலரு, நல்லா இருக்கா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இந்த வாரம் வந்த வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு முந்நூறு குட்டிகள் குறையில்லாமல் வார வாரம் இரநூத்தம்பது முந்நூறு குட்டிகள். இன்னும் புக்கிங் அதிகமாக இருக்குது. எங்களால் கொடுக்க தான் முடியல. கொடுக்க முடியலன்னா சந்தையில் போட்டி வியாபாரமாயிடுச்சு இப்போ வர வர. அதனால் எங்களால் வாங்க முடியல, பட்ஜெட்டு தாண்டுது. அப்படிங்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இந்த வாரம் விலை ஜாஸ்தியாக இருக்குது, வாங்க முடியலன்னு சொல்லி உண்மையை சொல்லி நவுன்ருந்தோம். ஏன்னா குட்டிக்கு நூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு குட்டி எடுத்து கொடுத்து நாளைக்கு அவங்க லாபம் நஷ்டம் வந்துடக்கூடாது. அந்த பட்ஜெட்னால தான் யோசனை. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.